வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். நவ கிரகங்கள் இயக்குகின்றன, மனிதன் இயங்குகிறான். பனிரெண்டு ராசிகளில் ஒன்பது கிரகங்கள் இந்த பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பயணம் செய்கிறது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இருபத்தி ஏழாவதாக, அதாவது கடைசி நட்சத்திரமாக இருக்கக்கூடியது ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில் குருவினுடைய வீட்டில் இருக்கு. இந்த புதனுடைய நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா மேசத்திலிருந்து நாலாவது வீடான கடகத்தில் ஒன்பதாவது நட்சத்திரமாக ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் சிம்மத்திலிருந்து நான்காவது வீடான விருச்சகத்தில் அதிலிருந்து ஒன்பதாவது நட்சத்திரமாக கேட்டை இருக்கும். அப்போ அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசியிலிருந்து நான்காவது வீடான மீன ராசியில் ஒன்பதாவது நட்சத்திரமாக இந்த ரேவதி நட்சத்திரம் இருக்கும். அப்போ நட்சத்திரங்களுடைய வரிசையில் இந்த புதன் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழு எல்லாமே ஒம்போதாக வரும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேவதி நட்சத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த ரேவதி நட்சத்திரத்துக்குள்ள பிறந்தவங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதாவது ஆன்மீக வழிபாடு, அதே மாதிரி தான தர்மங்கள் செய்வது, பூர்வீகத்தில் இருக்க முடியாமல் பூர்வீகத்தை விட்டு நாடு விட்டு நாடு போய் இருக்கிறது, உள்ளூர்லேருந்து வெளியூரில் போய் வாழ்க்கையை நடத்துறது, இதெல்லாம் இருக்கக்கூடியது இந்த ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர் பார்த்தீங்க அப்படின்னா சுந்தரானந்தர். அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துலேயும் ஒரு சித்தர் வழிபாடு இருக்கும். அதில் இந்த ரேவதி நட்சத்திரத்தினுடைய வழிபாட்டுக்குரிய சித்தர் சுந்தரானந்தர். இந்த சுந்தரானந்த சித்தர் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஜீவசமாதியில் இருக்கார். அங்கே தான் இவருக்கு தனி சன்னதி இருக்குது. இந்த சுந்தரானந்த சித்தர் பார்த்தீங்க அப்படின்னா அகத்தியர் மலையில், அதாவது சதுரகிரி மலையில் அகத்தியரோட பல காலம் தவம் செஞ்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அகத்தியரோட வாழ்ந்தார் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அப்போ இவருக்கு வல்லப சித்தர் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. மதுரை மாநகரில் மீனாட்சி அம்மன் கோயிலில் இவர் தனி சன்னதியிலிருந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்.
அப்போ இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை பேரும் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையேனும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சென்று அங்கே வீற்றிருக்கக்கூடிய சமாதி அடைந்திருக்கக்கூடிய அந்த சுந்தரானந்தரை வழிபாடு செய்தால் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் அவர் நிவர்த்தி செய்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு ஒளியை ஏற்றி வைப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். பொதுவாகவே இந்த சித்தர் பெருமக்கள், மகான்கள் வழிபாடு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஊன் ஊழ் வினையையும் கர்ம வினையையும் தீர்க்கறதுக்காகத்தான் இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜீவசமாதி அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே ஜீவசமாதி அடைஞ்சிட முடியாது. மனிதன் பிறப்பு இருந்தால் இறப்பு ஒன்று உண்டு. அப்போ இந்த ஜீவ சமாதி அப்படின்னா இந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை வெளியில் விடாமல், ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா இந்த உடல் ஆகிய கூட்டிலிருந்து இந்த கூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காத்தாகிய ஆன்மா இந்த உடலை விட்டு வெளியே போயிடும். இதுதான் இறப்பு. அது ஒன்பது வாசல் இருக்குது நம்ம இந்த உடம்புல. அதில் எந்த வாசலில் போகுதோ அதுக்கு தகுந்த பிராய்ச்சித்தம் அந்த ஆன்மாவுக்கு கிடைக்கும். இப்போ சகசராரத்தில் போகுது அப்படின்னா நேராக பிரபஞ்சத்துக்கு போயிடும், சூரிய மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஆன்மாவுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணு வழியாக போகும், மூக்கு வழியாக போகும், வாய் வழியாக போகும். இப்படி உடலில் ஒன்பது வாசல் இருக்கும். அந்த வாசலில் எந்த வழியாக போகுதோ அதுக்கு தகுந்த பிராய்ச்சித்தம் அந்த ஆன்மாவுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த ஜீவ சமாதி அப்படிங்கிறது இந்த உடலில் இருக்க ஆன்மாவை வெளியே விடாமல் உடலுக்குள்ளேயே அப்படியே ஐக்கியம் பண்ணுறது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இறப்பு நிலையை அடைவாங்க. ஆனால் அந்த உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மா இயங்கிக்கிட்டே இருக்கும். எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜீவ சமாதிகளை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஒளி ஒளி அலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த இடங்களில் போய் நம்ம கண்ணை மூடி தியானம் செய்யும் பொழுது அந்த ஜீவ சமாதியில் இருந்து வரக்கூடிய அந்த ஒளி அலைகள் நம்மளுடைய ஆறாவில் சேரும் பொழுது நம்மளுடைய உடலும் உள்ளமும் தூண் தூய்மை அடையும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்படி எங்கேயெல்லாம் எந்த ஆலயங்களில் எல்லாம் இந்த சித்தர்கள் ஜீவ சமாதி அடைந்திருக்கிறார்களோ அந்த ஆலயம் மிகவும் பிரசித்தி பெறும். இப்போ நீங்கள் திருப்பதியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உலகத்திலேயே பணக்கார சாமின்னு சொல்கிறோம். அதே மாதிரி அதிக பக்தர்கள் போகின்ற இடம் திருப்பதி. ஆனால் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா கொங்கணருடைய ஜீவசமாதி இருக்கிறது. அதனுடைய ஆற்றல் தான் அதை சிறப்படைய வைத்தது. திருவண்ணாமலை மலையை சுற்றியே அத்தனை இடங்களிலும் அத்தனை ஆலயங்களிலும் சித்தர்களுடைய ஜீவசமாதி. அதே மாதிரி சதுரகிரி மலை, அகத்தியர் மலை, கொங்கணர் மலை, இதில் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்களுடைய ஆற்றல் அங்கே இருக்கும். இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சுந்தரானந்தர், நெரூர் சதாசிவம், தத்தகிரி மலை சுயம் பிரகாசம், இப்படி எத்தனையோ இடங்களை நம்ம சொல்லலாம். பழனி பழனி போகர், புலிப்பாணி சித்தர், இப்படி. அப்போ இந்த ஜீவ சமாதி வழிபாடு என்பது நம்மளுடைய ஊழ் வினையையும் நாம் சுமந்து வந்திருக்க வந்திருக்கின்ற அந்த கர்ம வினையையும் தீர்க்கக்கூடிய இடமாகும். அப்படி இந்த ரேவதி நட்சத்திரத்திற்கு உரிய சித்தரானந்த சித்தரானந்த சுந்தரானந்தரை இந்த ஆவணி மாதம் வருகின்ற ரேவதி நட்சத்திரத்தை அன்னைக்கு அவருடைய ஜெயந்தி விழா கொண்டாடப்படுகிறது. இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு சித்தருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விழா எடுப்பாங்க, அது வந்து ஜெயந்தி விழா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த சுந்தர சுந்தரானந்தருக்கு ஆவணி மாதம் வருகின்ற ரேவதி நட்சத்திரத்தில் ஜெயந்தி விழா கொண்டாடுவாங்க. அப்போ இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை பேருமே இந்த ஆவணி மாதம் வருகின்ற ரேவதி நட்சத்திரத்தன்று உங்களுக்கு முடிஞ்சால் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் மீனாட்சியை வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய சிவனை வழிபாடு பண்ணிவிட்டு சுந்தரானந்தரை வழிபாடு பண்ணுங்க. அப்படி உங்களால் போக முடியல அப்படின்னா உங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு போய் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு ஒரு அர்ச்சனை செய்து உங்கள் நட்சத்திரத்தின் சித்தராக இருக்கக்கூடிய அந்த சுந்தரானந்தரை நினைத்து ஒரு ஐந்து நிமிடம் தியானம் செய்யுங்கள். அவருடைய அருளாசி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை ரேவதி நட்சத்திரத்துடன் இந்த சுந்தரானந்தர் ஜெயந்தி விழா வருகிறது. இந்த சுந்தரானந்தர் பார்த்தீங்க அப்படின்னா அகத்தியர் மலையில், அதாவது சதுரகிரி மலையில் அகத்தியரோடு இருந்தாருன்னு நமக்கு தெரியும். அதனால் இவருக்கு வல்லப சித்தர் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. அந்த சுந்தரானந்தனுடைய அருள் ஆசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை பேருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். ஓம் நற்பவி.